அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நிறைய ஸ்பெஷல் என்ன Lunch menu ன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் குழம்பு, சிக்கன் பொடி குழம்பு, இது நெய்ச்சோறு, இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இதுதான் நம்ம வீட்டு இன்றைக்கி Lunch menu. இது முட்டை. இவ்வளோ தான் நம்ம வீட்டில். நீங்கள் என்ன செஞ்சீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்தாலும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதுதான் நம்மளோட இன்றைக்கி Lunch menu. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை அமுக்குங்க. அத்தனை அனைவர் நண்பர் அனைவருக்கும் இனிய happy new year, happy new year நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா, இன்றைக்கி சிக்கன் பொடி குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், நெய் சோறு, நெய் சோறு மூணு செய்ய போகிறோம். இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன் போடுறப்ப. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் நான் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதில் தேவையான அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துக்கிறது கடல் எண்ணெய் தான். சிக்கன் பொடி குழம்பு வைக்க போகிறேன்னா சாதாரண குழம்பும் வைக்கலாம். நெய் சோத்துக்கு பொடி குழம்பு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் நான் பொடி குழம்பு வைக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்து நல்லா காயட்டும். இந்த ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம். சிக்கன் வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் இந்த பொடி குழம்பு செய்கிறதுக்காக. இப்போ வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ இதில் வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் பொடி குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா நிறம் மாறி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் தக்காளியை. இந்த தக்காளி இப்போ நல்லா குழைவாக வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கி வருது. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கணும், இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா குழைவாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா ரசமல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரசமல் போகிற வரையும் வதக்கிக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வர மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மிளகாத்தூளோட இஞ்சி பூண்டோட இந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் உப்போட சேர்த்து. இப்போ இது வந்து தண்ணி விட்டு வேகும் இந்த சிக்கன். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ இப்போ இதில் பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க பொடி குழம்பு பொடியை சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்து இதையும் இந்த சிக்கனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் அளவு சேர்த்துக்குவோம். இப்போ பத்தாவதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது தண்ணி போதும். இப்போ உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு இப்போ பார்த்துக்கணும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. மூடி போட்டு மூடிக்கிறலாம். இப்போ இந்த குக்கர் மூடி போட்டு மூடிக்கிறோம். மூடியாச்சு. இப்போ இதில் விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் வரட்டும் பார்க்கலாம். சிக்கன் தானே, ரெண்டு விசில் போதும். ரெண்டு விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆஃப் கேஜி இருக்குது. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு மிளகாய் பீஸ் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சின்ன ஸ்பூனால் இப்போ ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு ஆஃப் ஆஃப் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மிளகு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து இதுக்கு தேவையான இது வந்து இது கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கடலை மாவு, இது ம அரிசி மாவு, இது மூணுமே சேர்த்துக்கலாம். கடலை மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மூணு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். லெமன் சாறு சேர்த்துக்கலாம். லெமன் சாறு இது வந்து நான் ஐஸில் வச்சுருக்கிறதுனால அப்படி இருக்குது. அதனால் லெமன் சாறு சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா பெ பிரட்டிக்குவோம். மசாலாவை இந்த சிக்கனில் கோட்டாகிற மாதிரி மசாலாவை நல்லா சேர்த்துக்கலாம். இதை கையில் என்னென்னு பார்க்கலாம். அது வந்து எண்ணெய் தேய்ச்சதில் பேஸ்ட்டு போட்டிருக்கேன், அதனால உங்களுக்கு தெரியுது அப்படி எண்ணெய் தெரிச்சிருச்சு, அதனால தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த சிக்கன் எல்லாத்தையுமே நல்லா மசாலாவோட கோட்டாகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது எல்லாமே நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குவோம்.
இது எல்லாமே இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தோம்னா ரொம்ப வாசமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, பிடிக்கலைன்னா வேண்டாம். நீ இருக்குது எங்கள் வீட்டில் நெய் சோறு, சிக்கன் பொடி குழம்பு, சிக்ஸ்டி ஃபைவ். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு. உங்கள் வீட்டில் என்னென்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். இப்போ எல்லாமே மசாலா எல்லாமே கோட்டாயிடுச்சு. இப்போ இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வாங்க, குக்கர் ஆவியெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு சின்ன சட்டியில் மாற்றிக்கிறலாம். இப்போ பாருங்கள், ஒரு சட்டியில் மாற்றியாச்சு. இப்போ இதில் இதில் பாருங்கள், அந்த பொடி வச்சுருக்கேன். அந்த பொடியோட ஒரு நாலு பல் பூண்டு வச்சுருக்கேன். இதை அதோடு சேர்த்து தட்டி சேர்த்துக்குவோம். பாருங்கள், இதை தட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ இதில் மல்லித்தழை புதினாத்தழையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் புதினாத்தழையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு சிம்மில் இருக்கட்டும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இதை மூடி போட்டு மூடிக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். வாங்க சோறை தாளிச்சுக்கிறலாம். இப்போ இதோட நம்ம தேங்காய் சேர்த்துக்குவோம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்தாச்சு. அதோட மிக்சி அலசி தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இதில் அலசி சேர்த்துக்குவோம். இப்போ அலசி சேர்த்தாச்சு. இப்போ இதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ சோறுக்கு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் நெய் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மணி பன்னெண்டே கால் ஆகுது. எங்கள் ஊரில் பாங்கு சொல்கிறாங்க. இப்போ நெய் சேர்த்தாச்சு. இப்போ இதில் இது கூட ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரீஃபண்ட் ஆயில் சேர்த்தாச்சு. ரீஃபண்ட் ஆயில் ஒரு இரு. இப்போ பாருங்கள், இந்த நெய் சோத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து வச்சுருக்கேன். பட்டை, பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ, ஏலக்காய், கிராம்பு, இது மராத்தி மொக்கு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் இது எல்லாத்தையும் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஸ்பைசஸ் எல்லாமே எண்ணெயிலையும் நெய்யிலையும் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இது எல்லாமே நல்லா வாசமாக நெய்யில் எண்ணெயிலையும் அந்த வாசம் பூரா இறங்கணும். இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரொம்ப சிவப்பாக வறுக்கக்கூடாது, ஏன்னா சாதத்தோடைய நிறம் மாறிடும். அதனால் நம்ம வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த சிக்கன் குழம்போட இந்த நெய் சோறு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இது ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரையும். இது பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்காக இப்போ அந்த எண்ணெயில் வேகிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வேகட்டும் ஒரு பக்கம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போ இதில் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி புதினாவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கிறோம். இதுக்கு தக்காளி தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த உலக்கில் தான் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றே முக்கால் உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து இப்போ ரெண்டரை உலக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டாவது உலக்கு சேர்த்தாச்சு. இப்போ இதையும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதையும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ தண்ணி கொதி வரட்டும். நம்ம அரிசியை கலந்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட சிக்கன் பூரா நல்லா வெந்துருச்சு எண்ணெயில். இப்போ அந்த சிக்கனெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ சிக்கன் எல்லாம் வெந்துருச்சு நல்லா. சிக்கன் எடுத்துட்டு எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ இதில் மறுபடியும் சேர்த்துக்கலாம். மறுபடியும் இதை சேர்த்து வேக வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே இதை சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம், இல்லை ஜீரக சம்பா சேர்த்துக்கலாம், எது ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ துளசி பச்சை சேர்த்துருக்கேன். இப்படி கீ ரைஸு, நெய்ச்சோறு எல்லாத்துக்குமே வந்து நெய்ச்சோறு, இது வந்து தால்ச்சோறு, இப்படி உள்ளதுக்கு பூராமே துளசி பச்சை போட்டால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் துளசி பச்சை தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ இந்த அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம மூடி போட்டு மூடிட வேண்டியதுதான். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். மூடி போட்டு மூடியாச்சு. இது நான் வந்து விசில் வைக்க போகிறதில்ல, சும்மா தான் இருக்கும், இருக்கட்டும். அப்புறம் திறந்து பார்க்கலாம். சிக்கன் எல்லாமே பொரிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ எல்லாமே பொரிஞ்சதை மட்டும் வெளியில் எடுத்துக்குவோம். இப்போ எல்லாமே வெந்துக்கிட்டுருக்கு. இப்போ வாங்க சாதத்தை பார்க்குவோம். இப்போ பாருங்கள் சாதம் எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லா இதை பிரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும், பொழு பொழுன்னு வந்துடும். தண்ணி இருக்குன்னு செத்த. இப்போ இதை மறுபடியும் மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ இது எல்லாமே கிண்டி விட்டாச்சு. இப்போ இதை மறுபடியும் மூடி போட்டு மூடிக்குவோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு செம் அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். சிக்கன் எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வாங்க அடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த குழம்பு நம்ம சிம்மில் வச்சுருந்தது கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு சிக்கன் பொடி குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாதம் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது பாருங்கள், நெய் சோறு, நெய் சோறு, சிக்கன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை. இதுதான் இன்றைக்கி நம்ம Lunch menu. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் என்ன செஞ்சீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் நமக்கு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.